வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும். சரி, இப்போ புதுக்கவிதைனா என்ன? 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ஒரு புதிய வடிவம் தான் புதுக்கவிதை. சரி, இப்போ அந்த புதுக்கவிதை எந்த மொழியில் தோன்றியது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆங்கில மொழியில் புதுக்கவிதை என்ற ஒரு முயற்சி நடைபெறுது. சரி, அப்போ அமெரிக்காவில் அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன் என்பவர் என்ன செய்கிறார்னா, இலக்கண முறைக்கு உட்படாமல் ஒரு கவிதை வடிவத்தை எழுதுறார். அதுதான் புள்ளி நிழல்கள். அந்த கவிதை பலராலும் பார்க்கப்பட்டு பேசப்பட்டு புகழப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா, புதுக்கவிதை என்ற ஒரு தன்மையை உருவாக்கி கவிஞர்கள் எல்லோருமே வந்து புதுக்கவிதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. SR pound, அதுக்கப்புறம் TS Eliot, அதுக்கப்புறம் எலியட் போன்றவர்கள்லாம் புதுக்கவிதையை எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எலியட் பாழ்நிலம் வேஸ்ட்லேண்ட் அப்படின்ற ஒரு கவிதை எழுதுறாரு. அது பிற்காலத்தில் நோபல் பரிசு பெறுது. இப்படி தான் மேலை நாட்டு அறிஞர்களில் புதுக்கவிதை வளர ஆரம்பித்தது. இப்படி வளர ஆரம்பித்த காலகட்டங்களில் பார்த்தோம்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 3000 ஆண்டுகளாக ஒரு மரபு கவிதை என்ற ஒரு வடிவம் காலூன்றி இருக்கிறது. ஏன்னா இப்போ தமிழில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் காலத்தால் முற்பட்டது எது அப்படின்னு பார்த்தோம்னா சங்க இலக்கியங்கள். அந்த சங்க இலக்கியங்கள் எல்லாமே மரபு கவிதையில் எழுதப்பட்டிருந்தது. சரி, அப்போ இந்த மரபு கவிதை வடிவங்கள்னு பார்த்தோம்னா ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, விருத்தப்பா, சிந்துப்பா என்று பல பாவகைகள் மரபு கவிதை தமிழில் இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். சரி, அதுக்கடுத்து சங்கம் மருவிய காலத்தில் அற இலக்கியங்கள் தோன்றின. அந்த அற இலக்கியங்கள் வெண்பாவில் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் காப்பியங்கள் விருத்தப்பாவில் சொல்லப்பட்டது. அப்புறம் பக்தி பாடல்கள் கலிப்பா, வஞ்சிப்பா போன்ற பாவகைகளில் பாடப்படுகிறது. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா சிற்றிலக்கியங்கள். இப்படி சிற்றிலக்கியங்களும் பாவகைகளால் பாடப்படுது. இப்படி தான் மரபு கவிதை தமிழில் வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. சரி, அதுக்கடுத்ததான் 20ஆம் நூற்றாண்டில் மேலை நாடுகளில் ஏற்பட்ட புரட்சி காரணமாக ஒரு புதுக்கவிதை வடிவம் வருது. இதை தமிழகத்தில் இருந்த மகாகவி பாரதியார் பல மொழிகள் புலமை பெற்றதுனால அவருக்கு வந்து என்ன, தமிழ், இந்தி, வடமொழி, பிரான்ஸ், ஆங்கிலம் போன்ற மொழிகளை அறிந்தவராக மகாகவி பாரதியார் இருக்கிறாரு. அப்படி ஆங்கிலத்தில் வால்ட் விட்மன் கவிதையை அவர் படிக்கிறாரு. படித்து தமிழில் இப்படி இது போன்ற ஒரு வடிவம் இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாருன்னா, இலக்கணம் அற்ற நடையில ஒரு கவிதை எழுதுறார். அந்த கவிதையை என்னன்னு சுற்றுறாருன்னா வசன கவிதை அப்படின்னு சுற்றுறார். அதுதான் பிற்காலகட்டத்தில் புது கவிதையாக மாறுகிறது. சரி, இப்படி காட்சி என்ற தலைப்பில் எழுதுறாரு.
இவருக்கு அடுத்து நா. பிச்சமூர்த்தி அவர் என்ன செய்யறாருன்னா மணிக்கொடி இதழ், இதழ்கள் மூலமாக புதுக்கவிதை எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்படி எழுத ஆரம்பிக்க அது பத்திரிகைகளில் பிரசுரமாகுது. அப்படி காலம் செல்ல செல்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற புதுக்கவிதை ஆசிரியர்களும் கவிதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. சரி, அப்படிதான் நா. பிச்சமூர்த்தி புதுக்கவிதை எழுதுகிறார். அதுக்கப்புறம் கூப்பா ராஜகோபாலன், பள்ளிக்கண்ணன், புதுமை பித்தன் போன்றவர்களெல்லாம் புதுக்கவிதை எழுதி அந்த மணிக்கொடி இதழ்களை வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காலமோகினி, கிராம ஊழியன், அதுக்கப்புறம் சிவாஜி மலர் போன்ற இதழ்கள்லையும் வந்து புதுக்கவிதை வெளியிடப்படுது. அந்த புதுக்கவிதை இதழ்களை பார்த்த வாசகர்கள் அந்த புதுக்கவிதை எழுத முயற்சி செய்கிறாங்க. சரி, இப்படி புதுக்கவிதை தோற்ற காலமாக மணிக்கொடி காலம் அப்படின்னு வரையறை செய்கிறாங்க. அந்த மணிக்கொடி காலம் என்ன ஆண்டுன்னு பார்த்தோம்னா 1930லேருந்து 45 வரைக்கும். இதற்கு அடுத்த காலகட்டம் தான் எழுத்து பரம்பரை. சரி, அப்போ எழுத்து பரம்பரை என்ன சொல்றாங்கன்னா ஒரு சோதனை, புதுக்கவிதையில ஒரு சோதனை காலகட்டம். ஏன்னா புதுக்கவிதை தமிழ்ல புதிய வரவாக வருது. மரபு கவிதையை பின்பற்றக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்கன்னா புது கவிதையை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறார்கள். ஏன்னா தமிழினுடைய சிறப்பு இலக்கண முறைப்படி வரக்கூடிய மரபு கவிதை. அந்த மரபு கவிதையை நீங்கள் பின்பற்றாமல் ஒரு புது கவிதைன்னு சொல்லி நீங்கள் ஏதோ வசனத்தில் எழுதி கொண்டு இருக்கிறீங்களே அப்படின்னு பல விமர்சனங்கள் வரும். இப்படி புது கவிதை எழுதுவதும் அந்த புது கவிதைக்கு மரபு கவிதைகளை பின்பற்றக்கூடியவர்கள் எதிர்ப்பு விமர்சனம் செய்வதும் அதே போல ஆதரவாக விமர்சனம் செய்வதும் இதெல்லாம் வந்து என்ன எழுத்து பரம்பரையில், அதாவது எழுத்து இதழில் பிரசுரமாகுது. இதை பார்த்து மக்கள் வந்து புது கவிதையை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு விஷயம் இந்த எழுத்து பரம்பரை காலகட்டத்தில் சொல்லப்படுது. அதாவது 1950லேருந்து 1970 வரைக்கும் எழுத்து பரம்பரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த எழுத்து பரம்பரையில் குறிப்பிடத்தக்க சில முக்கியமானவர்கள் பார்த்தோம்னா சீசு செல்லப்பா, வைத்தீஸ்வரன் போன்றவர்கள்லாம் புதுக்கவிதையை உச்சத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். வரக்கூடிய விமர்சனங்கள் இதன் மூலமாக இந்த புதுக்கவிதையை தமிழ் மக்கள் மெல்ல மெல்ல ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தோம்னா இந்த எழுத்து பரம்பரையை சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா வானம்பாடி பரம்பரை. 1971லேருந்து வானம்பாடி பரம்பரை நம்ம பார்த்தோம்னா முக்கியமான கவிஞர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், நா. காமராசன், ஈரோடு தமிழன்பன், இன்குலாப், அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா ஞானக்கூத்தன் போன்ற அறிஞர்களை நாம் சுட்டலாம். சரி, இப்போ வானம்பாடி பரம்பரையை பொறுத்த வரைக்கும் புதுக்கவிதையினுடைய வடிவம் தமிழ் உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதை இந்த காலகட்டம் நிரூபிக்கிறது.